பாப்பா ஹாய், உங்க ஜெனரல் நாலேஜ் டெஸ்ட் பண்ண ஒரு கேள்வி கேட்கலாமா?
ஓகே.
2018ல நடந்த முக்கியமான 3 விஷயம் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
அண்ட் பர்த்டே வந்துச்சு, அண்ட் டாமிக்கு பர்த்டே வந்துச்சு.
அப்புறம்
அப்புறம் நம்ம மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் நமக்கு ஆப்ரேஷன் பண்ண புது ரோபோ வந்துச்சு, தெரியுமா?
2018இல் தென் தமிழகத்தின் முதல் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை வசதி செய்யப்பட்டது. மீனாட்சி மிஷன் மருத்துவமனை, என்றும் ஃபர்ஸ்ட், என்றும் பெஸ்ட்.
தைப்பொங்கல் கொண்டாடியாச்சு. திருவள்ளுவர் தினமாகிய அந்த நாளையும் நான் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டோம். மாட்டுப் பொங்கலும் முடிஞ்சது. இன்றைக்கு காணும் பொங்கல். காணும் பொங்கல்னா என்ன? கணு பொங்கல்னு சில இதில் சொல்கிறாங்க. கன்னி பொங்கல் அப்படின்னும் இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. எப்படியா இருந்தாலும் இந்த பொங்கல் என்ன அப்படின்னா உறவுகளை ஒன்றிணைக்கும் திருநாள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது சிறுவீட்டு பொங்கல்னு இதுக்கு பேர் உண்டு. எப்படி? இந்த நாள் அன்றைக்கு நீர்நிலைகள் நோக்கி மக்கள் செல்கின்ற வழக்கம் உண்டு. நீர்நிலைகள் நோக்கி நாம் சென்று நீராடுவதும் அதற்கு வழிபாடு செய்வதுமான செய்திகளை நாம் எங்கு பார்க்கிறோம் என்றால், 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக சங்க இலக்கியத்தில் பரிபாடல் என்றொரு இலக்கியத்தில் நீராடுகின்ற செய்தியை பார்க்கிறோம். அதிலே மார்கழி நீராடல், தை நீராடல் என்று இன்றைக்கு சொல்வதைப் போல அதிலே நீராடுகின்ற செய்தி சொல்லப்படுகின்றது பரிபாடல் நிகழ்ச்சியிலே. இந்த காணும் பொங்கல் அன்றைக்கு நாம் பல்வகையான உணவுப் பொருள்களை செய்து, முதல் நாள் சக்கரை பொங்கல்லாம் வச்சுட்டோம், மாட்டுப் பொங்கல்லாம் வச்சுட்டோம். இன்றைக்கு பல்வகையான உணவுப் பொருள்களை, பதார்த்தங்களை, தின்பண்டங்களை எடுத்துக்கொண்டு குடும்பத்தோடு எங்கே செல்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆற்றங்கரைக்கு போவோம், குளத்தங்கரைக்கு போவோம். சென்னை போன்ற மாநகரங்களில் கடற்கரைக்கு போவாங்க மக்கள். அதாவது அன்றாடம் வீட்டில் உட்காந்து தரையிலையோ டைனிங் டேபிள்லையோ ஹோட்டல்லையோ சாப்பிட்டுட்டு இருந்த நிலையை மாற்றி எல்லாரும் எங்கே போகிறோம் அப்படின்னா ஒரு இயற்கை வெளியை நோக்கி போகிறோம். அதுவும் நீர்நிலையை நோக்கி போகிறோம். இந்த நீர்நிலையில் போய் உட்காந்துக்கிட்டு நம்ம கையில் கொண்டு போன அந்த பொருள்கள்லாம் மணலில் பாய் ஜம்காலம்லாம் விரித்து வச்சுட்டு முதல்ல ஆற்று நீரை வணங்குவாங்க, குளத்து நீரை வணங்குவாங்க. எப்படி தெரியுங்களா? இந்த மார்கழி மாதத்தில் பூரா கோலம் போட்டுட்டு பூசணி பூவில் சாண உருண்டையில் பூசணி பூ வச்சு அதை அழகாக வணங்குவாங்க மார்கழி மாதத்தினுடைய ஒவ்வொரு நாளும். இதை அப்படியே தூக்கி கீழே போட்டுற மாட்டாங்க. அந்த பூசணி பூவை அந்த சாணத்தில் தட்டி அப்படியே எருவாட்டி மாதிரி வச்சுருப்பாங்க. அதை பூரா காய வச்சு வச்சுருப்பாங்க. அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதை கொண்டு வந்து இந்த தண்ணியில் அது மேலே சூடத்தை வச்சு பொருத்தி குளவையிட்டு தண்ணியில் அனுப்பிட்டு சுற்றத்தாரோடு உட்காந்து எல்லாருமா சாப்பிட்டு மகிழ்ந்து, அந்த பக்கம் வீர விளையாட்டுகள் நடக்கும். அதாவது கபடி விளையாடுவாங்க, கபு சுற்றுவாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும். இந்த பக்கம் பிள்ளைகள் ஓடி விளையாடும், தண்ணிக்குள்ளே போயிடாம பத்திரமா பார்த்துக்கிறணும், அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும். சில நேரங்களில் மணவிழா பேச்செல்லாம் நடக்கும். இது எல்லாமாக ஒரு கூட்டு முயற்சியாக நடைபெறும். இதை நம்ம காணும் பொங்கல்னு சொல்கிறோம். இப்போ ஒரு கேள்வி கேட்குறோம், இது எதுவுமே இல்லை, எங்கள் ஊரில் ஆறு இல்லை, குளம் இல்லை, கடல் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. நண்பர்கள் வீட்டுக்கு நம்ம போயிட்டு வரலாம், அவங்கள நம்ம வீட்டுக்கு வர சொல்லலாம். எல்லோரும் ஒரு பொது இடத்தில் சந்திக்கலாம். ஒரு புல்வெளியோ ஒரு சாதாரண மரங்கள் நிறைந்த பகுதியோ அங்கேயோ எங்கே போய் அங்கே உட்காந்து எல்லாருமாக பேசலாம், கூடி உண்ணலாம். அப்போ உறவு, உணவு, உணர்வு, இந்த மூணு வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. உறவு என்ன? காணும் பொங்கல், நண்பர்களை காணுதல், உறவினர்களை காணுதல், இன்னும் சொல்லப்போனால் அறிமுகப்படுத்தல். இவர் யார் தெரியுங்களா? ஏய், சின்ன பிள்ளையில் பார்த்தது ஞாபகம் இல்லையா? இவர் தான் உங்கள் சித்தப்பா, இந்தா உங்கள் மாமா பொண்ணு பாரு, எவ்வளோ எவ்வளோ வளர்ந்துட்டாப்பார் என்று ஒருவருக்கு ஒருவர் அறிமுகம் செய்கின்ற நாட்கள். ஏன்னா இன்றைக்கி என்ன தான் நீங்கள் பார்த்தாலும் அடிக்கடி எல்லார் வீட்டுக்கும் போக முடியாது. பெரும்பாலும் வாட்ஸ்அப்லேயோ இதுலேயோ பேசிடுறோம் நம்ம. இப்போ நண்பர்களை பார்க்குறோம், உறவினர்களை பார்க்குறோம், சந்தோஷப்படுறோம். இப்படி சந்தோஷப்படுகின்ற நாளாக இந்த நாளை வச்சுருக்கிறோம். அப்போ அன்றாடம் நாம் நம்முடைய வேலை பளுவிலிருந்து விடுபட்டு நண்பர்களோடும் மற்றவர்களோடும் உறவினர்களோடும் பொது இடத்திற்கு சென்று, அதிலும் குறிப்பாக நீர்நிலைகளுக்கோ புல்வெளிகளுக்கோ ஆற்றங்கரைக்கோ கடல் பகுதிக்கோ கண்மாய்க்கரைகளுக்கோ சென்று அங்கு நம் குலதெய்வத்தையும் வழிபட்டு கொண்டு இனிமையாக உண்டு பேசி மகிழ்ந்து வருகிற நாள் தான் இந்த நாள். காணும் பொங்கல் உலகத்தில் எல்லா இடத்திலும் இருக்கிறதா என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் தமிழர் பாரம்பரியத்தில் இது ஒரு சிறந்த நாளாக கருதப்படுகிறது. காணும் பொங்கலை கொண்டாடுகின்ற அத்தனை பேருக்கும் நம்முடைய youtube நேயர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். காணும் பொங்கல் வாழ்த்துக்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.